இன்னைக்கு Good Friday. நான் காலையிலேருந்து செல்லை எடுக்கலை. இங்கே பாருங்கள், நாங்கள் இன்றைக்கி கஞ்சி தான் வச்சோம். அதுக்கு சிகப்பு காராமணியும் சிகப்பு அரிசியும் தான் எடுத்திருக்கேன். இது ரெண்டு அளவுக்கு, அது ரெண்டு அளவுக்கு ஈக்குவல் ப்ரொப்போசிஷனில் தான் எடுத்து இதை கொஞ்ச நேரம் ஊற வச்சு கஞ்சியாக செஞ்சுருக்கேன். அப்புறம் அதுக்கு துவையல் அரைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி 7 கோயில் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு மக்கள் உங்களுக்காக வேண்டியே நான் ப்ரேயர் பண்ணேன். உங்கள் வீட்டுகளில் இன்றைக்கி ஒரு அதிசயம் நடக்கும். நான் எல்லாருக்காக, என்னோடய குழந்தை, ஸ்கூல் பிள்ளைங்க, பேரண்ட்ஸு மற்ற எல்லாருக்காக வேண்டியும் நான் நல்லாவே ப்ரேயர் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லோரும் நலமோடு வாழ வாழ்த்துக்கிறேன். இந்த ஈஸ்டருக்கு அன்னைக்கும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுவேன். இந்த வீடியோ பாருங்கள். துவையல் தாங்க, தேங்காய் துவையல் இப்படி தான் அரைப்போம். தேங்காய், ஜீரகம், கொஞ்சம் பூண்டு, புளி, இஞ்சி கொஞ்சம் போட்டு அரைச்சி இதுக்கு தொட்டுக்க சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 20 வருஷத்துக்கு முன்னாடி கேரளாவில் ஒரு ஆலப்புழையில் ஒரு தியான மண்டபத்துக்கு போயிருந்தோம். 3 நாளைக்கு நாங்கள் எதுவுமே குடிக்க மாட்டோம், கஞ்சி தண்ணி தான் குடிச்சிட்டே இருந்தோம். அந்த 3வது நாள் எங்களுக்கு இந்த கஞ்சி இதே மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க சிகப்பரிசியில். அது ரொம்ப நல்லா இருந்து அது முதல்ல நாங்கள் அந்த Good Friday க்கு இதுதான் செய்வோம். Thank you friends.